ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேரில் கணக்குங்க. ஜனநாயகன் ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெரிய ஒரு ஹீரோயிசமாக காட்டுறாங்க, அது போலீஸாக காட்டுறாங்க, ஃபயராக காட்டுறாங்க, பிளாஸ்டிங்காக காட்டுறாங்க, மாஸாக காட்டுறாங்க, அந்த மாசுக்கு அந்த கூட்டத்தை காட்டுறாங்க, மக்களை காட்டுறாங்க, சண்டைகளை காட்டுறாங்க, வில்லனை காட்டுறாங்க, அரசியலை காட்டுறாங்க. அரசியலை கடைசியில் முடியுமா என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ உங்களை மாதிரி அரசியல்வாதினால தான் எல்லா கூட்டம் கூட்டமாக மக்கள் சாவுறாங்க, கொள்ளையடிக்கிறீங்க, கொலை கொள்ளையடிக்க கொலை பண்ணவாட அரசியல் வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இவராலேயே மக்கள் செத்துருக்காங்க, கரூரில் நாற்பத்தி ஒரு பேர். ஸோ இது அவரையும் குறிப்பிடுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ மேலும் வந்து ஜனநாயகன் படம் வெற்றி அடைதா தோல்வி அடைதா தாண்டி அவர் படத்தில் ஹீரோவாக இருக்கலாம், படத்தில் ஒரு நடிகனாக மற்ற மக்களை மகிழ்ச்சிருக்கலாம். ஆனால் ரியாலிட்டியில் அவர் ரியல் ஹீரோவாக தான் இருக்கார் தவிர ரியல் ஹீரோ கிடையாது. ஒரு கரூர் பற்றி பேச மாட்டார், ஒரு ஆணவ கொலையை பற்றி பேச மாட்டார், ஒரு திருப்பரங்குன்றம் இஷ்யூ பற்றி பேச மாட்டார். பக்கா தொடர் நடிகையாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் இவர். ஸோ ஓகே, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு இஷ்யூ பற்றி பேசியிருக்காரு. அந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடக்குலேருந்து வந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா சூரஜை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெட்டியிருக்காங்க, நீங்கள் வந்து அதிகமாக வந்து இந்த போதைப் பொருளுக்கு ஆளாகி ஆளாகி இருக்க தமிழ்நாடு தமிழ்நாடு மக்கள் அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நான் because திமுக அகேன்ஸ்டாக இருக்கிற அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும் தான் வந்து அதை சப்போர்ட்டிவாக பேசியிருக்காங்க. மற்ற விஷயங்கள் வந்து அவர் பேசவே மாட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு திறமை இல்லாத திறமைசாலியாக நடிக்கும் ஒரு சிறந்த நடிகர் அவர். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு தொடர் நீங்கள் ரியாலிட்டியில் இருக்கார், எந்த அளவுக்கு சூப்பர் மேசியாக ஃபிலிமில் இருக்காருன்னு பார்த்தாலே தெரியும். ஸோ ரியல் நாயகன் வர்சஸ் ஜனநாயகன் உங்களோட ஃபேவரட்டானு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.